நீங்கம்மா?
சந்துஜா, பன்குடாவெளி ஸ்கூல்.
பங்கடா ஸ்கூல் என்ன? நீங்க?
அக்ஷயா, காயங்குடா ஸ்கூல்.
காயங்கடா ஸ்கூல். என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
9.
9ஆ? நீங்க?
நான் லட்சணா, காயங்கடா.
காயங்கடா ஸ்கூல் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
10.
10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. நீங்க செலவாமா?
நான் லக்ஷிகா, காயங்குடா ஸ்கூல் படிக்கிறேன், 7.
7ஆ? 7 படிக்கிறீங்க. இப்படி வாங்கம்மா, நீங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க. இப்போ எங்களுக்கு வந்திருக்குது வந்து ஒரு சைக்கிள் தான் வந்திருக்கு, சரியா? இப்போ இத்தனை பேருக்கு சைக்கிள் வேணும். இப்போ அண்ணாட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்க என்ன, எங்களுக்கு சைக்கிள் இல்லையா, எங்களுக்கு சைக்கிள் தான் நிறைய பேர் காய்ச்சிருந்தீங்க. இப்போ வந்து இத்தனை பேருக்கு சைக்கிள் வேணும். என்ன, ஸ்கூலுக்கு போகிறது சைக்கிள் வேணும். ஸ்கூல் போகிற சைக்கிள் ஓடி தரதுக்கு அண்ணா பார்த்துருக்க அண்ணாக்கள் உதவி செய்வாங்க. ஒழுங்காவே படிக்கணும் நீங்கள், சரியா? இப்போ தனித்தனியே ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு சைக்கிள் தரல, ரெண்டு ரெண்டு பேருக்கு சைக்கிள் தருவோம், சரியா? ரெண்டு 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 பேருக்கு ஒரு சைக்கிள். அப்போ கெரியர்ல எடுத்து போடலாம் தானே, போடலாம் தானே? அப்போ மேலே அடியா சீட்லாம் போட்டு கோபிஸ்லாம் அடிச்சிருக்காங்க. இப்போ வந்து எத்தனை ஜன்னல் இருக்குது? 1 2 3 4 ஜன்னல். மற்றது வந்து 2 3 நிலை, 3 நிலை வச்சிருக்காங்க. 3 கதவும் 4 ஜன்னலும், அதாவது 3 கதவு நிலக்கதவு, மற்றது 4 ஜன்னல் கதவு போடணும். போடாத வேலை இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டோடு போடணும். மேலே மேலே காட்டுங்க, மோட்டோ உயர்த்தி காட்டுங்க. மோட்டோடு போடணும். மோட்டோடு போட்டுட்டு பெயிண்ட் மடிச்சு எடுத்தா இவங்களோட வேலையை முடியுமெண்டா வேலை முடியுது. அப்போ இப்போ எவ்வளவு மேசலர் செலவு போயிருக்கு?
நம்மட கணக்கு முறையோட 6.
ஆறு ஆறா?
6 போய்.
ஆறா ஆறை தாண்டி போகுது.
6 தாண்டி அப்போ 6 கிலோ போகாது.
6 கிலோ 6க்கு மேலே தாண்டி போகுது.
6 கிலோ போகாது, 6க்கு மேலே தான்.
உண்மையா எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கேன். நான் எத்தனையோ உண்மையா வீடு இல்லாம இவ்வளோ கஷ்டப்பட்டு பக்கத்துல இருந்து கத்தி கொளறி அம்மா இருக்கலாம் நேர்த்திக்கிறேன். அம்மாலே எனக்கு வீடு வந்துடணும். அதே மாதிரி உங்களை காட்டி கொடுத்தா அவருக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி அண்ணா. கையெடுத்து கும்பிடாம.
இல்லை இல்லை, அங்கம்மா தங்க கட்டி. இல்லை இல்லை, என்னடா எல்லா நன்றியையும் சொல்லி விட்டுறாங்க. கடைசி நாளைக்கு தான் ஃபுல் நன்றி சொல்லணும், சரியா? ஓகே. அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் பங்குடாவளி தளவாய் என்கின்ற இடத்துல நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா தளவாய் என்றா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தளவாயை குறித்து நிறைய பிரச்சனைகள் இந்த ஊருக்குள்ளே நடந்திருக்கு. நான் வீடியோ ஆகி போட்டிருப்பேன். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களுக்கு தண்ணீர் வசதி இல்லை, வீட்டு வசதி இல்லை, மழை சுட வசதி இல்லை, யார் அரசியல்வாதி வந்தாலும் இந்த உதவியும் இல்லை, வாக்குறுதி கொடுத்து போவாங்க, ஆனால் எந்த உதவியும் செய்கிறாங்க இல்லை என்று சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சிருப்பாங்க. அப்படி நாங்கள் நிறைய உதவி செஞ்சிருக்கோம் இந்த ஊருக்குள்ளே. அதோட வந்து வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அவங்களுடைய அந்த நிலைமையை பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு போக வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தளவாய்ங்கின்ற இடத்துல வந்து நிறைய குடிசைகளோட நிறைய பேர் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக வீடு தேவைப்படுது. இப்போ நான் வந்து ஒரு வீடு, முதலாவது வீடு கையளிச்சிட்டேன். நீங்கள் 2-3 வீடியோக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா தெரியும்.
புதுமனை புகு விழா என்ற அந்த தலைப்பில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலஞ்சு வீடியோ முதல்ல போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து எந்த யூடியூப் தளத்தினூடாக 14வது வீடு. அந்த வீடு பார்த்தீங்கன்னா 15வது வீடு என்ற யூடியூப் தளத்தினூடாக கட்டி கொண்டிருக்கிறோம், கட்டி முடிய போகுது. அது வந்து இந்த ஊர்ல 2வது வீடு. இந்த ஊர்ல வந்து 14 வீடு தேவைப்படுது. அப்போ 2வது வீடு முடிய கிட்ட வந்திருக்குது. முடிஞ்ச பிறகு புதுமனை புகு விழாவை நாங்கள் இந்த சிறப்பாக செய்வோம். இங்கே இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமை எப்படி இருக்குது, இந்த வீட்டு நிலைமை முடிஞ்சிட்டா எந்த லெவலில் நிற்குது, எந்த லெவலில் நிற்குது, எவ்வளவு முடிஞ்சிருக்குதுன்றதை பற்றி ஆய்வு செய்யறது வந்திருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெயிலாக இருக்குது. வெயில் என்ற வழினால கொஞ்சம் கண்ணாடியை போட்டு நல்லா இருக்கும். எனக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் சரியான கொஞ்சம் வேதனையாக இருக்குது. அதனால் வந்து கண்ணாடி போடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன், கோச்சிக்கொள்ளாதீங்க. அப்போ இந்த தளவாயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது வீடு, அதாவது புதுமனை புகு விழா என்கின்ற அந்த சிறப்பு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா வந்து கூனி பிடிச்சிட்டு நொண்டி நொண்டி வந்திருப்பாங்க. அவங்கட அந்த அந்த துண்டை வந்து கட் பண்ணிட்டாரு வீடியோ எடிட்டர். அப்போ அவர் சொல்லியிருந்தாரு, அதை வந்து தனியே போடணுமாண்ணா, தனியே போட்டால் தான் அந்த அம்மாக்குரிய உதவி கிடைச்சி உதவியில எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் உண்மைதான். அப்ப அந்த புதுமனை பூ விழாவோட சேர்த்து போட்டு அது அம்மா, அந்த அம்மாக்குரிய உதவி கிடைக்காது. அந்த அம்மா வந்து யாழ்ப்பாணத்துல மகனை இழந்திருக்கிறாங்க. அவங்க வந்து மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு போகும்போது தான் அப்படி இந்த தடைக்கு விழுந்து அவங்க இன்றைக்கு வரைக்கும் கூனி கொண்டு நடந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டு என்னோட வந்து உதவி கேட்டிருப்பாங்க. எனக்கு உண்டு கொண்டு பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நான் அதை கேட்டிருப்பேன், உங்களுக்கு இது வேணுமாமான்னு கேட்டு ஓமன்னு சொல்லிப்பாங்க. அப்போ அப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நிச்சயமா உதவி செய்யணும். எங்களுக்காக களத்துல நின்று போராடின அந்த தாய், அப்ப அந்த தாய்க்காக நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். இந்த வீடியோவில் அதோட சேர்த்து இந்த இந்த நிமிஷத்திலிருந்து அதை அட் பண்றேன். அந்த அம்மாவுக்கு உதவி வேணும் என்பதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை அட்டாச் பண்றேன். அதை பார்த்துட்டு வாங்க. வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க, சாப்பிட வாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வாழை எல்லாம் அங்க இல்ல. இந்த இதுல இது
கிளிய கிளிய வச்சு விடுங்க, கிளிய வச்சு விடுங்க. இருங்க, இருங்க, உள்ள இருங்க, உள்ள இருங்க. இருங்க அம்மா இருங்க. வீட்டுக்குள்ள இருந்து, வீட்டுக்குள்ள இருந்து, ஆமா, சொல், சொல். வீட்டுக்குள்ள இருந்து சாப்பிட, இருந்து சாப்பிடணும். ஓ, வீட்டை ஊத்தி ஊத்தி ஆகணும். அப்ப
கஷ்டம்டா இந்த தங்கச்சியோட என்ன செய்யும்?
சரி, கவலைப்படாதீங்க அம்மா. கையால் ஒரு தண்ணி விடுங்க, கையால் தண்ணி விடுங்க அம்மா. சரி, கவலைப்படாதீங்கம்மா. தண்ணிக்கு நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு தண்ணி கிடைக்குமா?
என்னாலே
தண்ணி இல்லையா? ஆமா, தண்ணி.
இங்க இருந்து நான் இந்த இதுக்கு போறேன். ஏடா இருந்து இருந்து ஒரு 15 20 இப்போ இப்போ நடக்க துவங்கினா 12 1 மணியா போகும்.
தண்ணி இல்லாம
குந்தி குந்தி இருந்து போறது.
குந்தி குந்தி போறோம் நீங்க என்ன?
நிமிந்து நடக்க மாட்டோம்.
அம்மாக்கு பொருள் இது போக்கர் வண்டி கொடுத்தா நடக்கிற ஊண்டி பிடிச்சி.
ஊண்டி பிடிச்சி நடக்கிறது வாங்கி தரையாண்டு.
ஓகே, அதுக்கு நிமிரோடா
நிமிர மாட்டா, ஒழுங்கி
இந்த இப்படி இப்படி ஊண்டி பிடிச்சி போறது.
ஊண்டி போறாரு.
அத இப்ப இப்படி இப்படி அந்த அரவாசி ஊண்டி பிடிச்சி போறது பண்ணி கொடுத்தா ஊண்டி போகாத. அப்படி அம்மா அந்த ஊண்டி ஊண்டி ஊண்டல் ஊண்டல் அந்த கம்பி மாதிரி இருக்கும், அது வேணும் சரியா? வேணும் சரியா? அப்ப நீங்க இப்படி பிடிச்சி பிடிச்சி ஊட்டி வச்சு போகலாம்.
அம்மா அம்மாவோட சொல்ல விரும்பல.
என்ன
அம்மா போராளி பறந்த நடிக்க விட மாண்ட கொடி போராளி குடும்பம் ஜீவான்னு சொல்லி மன்னர்
சி புறாவிடுமோ
அவர் செத்து போயிட்டாரு.
அட்டிப்படை ஜீவாட அம்மா தான்.
ஜீவாடம்மா, ஜீவாட அம்மா. சி
ஜீவாட அம்மா
அம்மா அவர் 62
சி ஜீவா நடம்மானு பாருங்க மக்களே, ஜீவா நடம்மா எப்படி இருக்கான்னு பாருங்க.
ஜீவாட அம்மா தான்.
இந்த மணி என்ன ஒருவரும் கவனிக்கிறவங்க இல்லை.
ஒருவரும் பராமரிப்பு இல்லை.
பரந்தன் வேணுமாமனே இந்த இது என்ன முல்லைத்தீவு மரண்டி எல்லாம் நடந்து திரிஞ்சுதான் தானே என்ன மோட்டர்
முல்லைத்தீவு பரந்த மன்னார்லாம் அப்படி வல்லினங்கள் அந்த மகனை தேடி
நீங்க நடந்துருந்தா போ 25
சைக்கிள் ஓ ஏத்து ஏன் அந்நேரத்துல நடந்து நடந்து மணி கொண்டு விழுந்து மோட்டர் சைக்கிளால
அந்த மகனை தேடி முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் மன்னார்ட்ட நானே பேசி அங்கே அலைஞ்சிருந்து அந்த கொடியை
கொண்டு விழுந்து அதுல இந்த முழங்கையில காயம் அப்படி இருந்ததுல சட குடல் விட்டு அதுல உப்புரசி
உண்மையா எவ்வளவு ஒரு இந்த விஷயம் வந்து இப்ப தெரியுது பாருங்க. ஒரு வீராங்கனையா போராளியா இருந்திருக்கிறார்.
மாவீரர் அம்மா, மாவீரர் அம்மா
அதுவும் அவரோட மகன் கூட ஜீவாண்ணா.
எரிங்கம்மா,
அப்ப இந்த முல்லைத்தீவு காடு எல்லாம் தெரிஞ்சிருக்கா.
62.
ஓடி ஓடி தெரிஞ்சா மோட்டார் சைக்கிள் ஓடும் போதுதான் விழுந்து இடுப்பால அடிபட்டு இருக்கான் பாருங்க.
எரிங்க, நல்லா எரிங்க, எரிங்க. அந்த எவ்வளவு மான போராடி மான
ஓ அவன் போற அப்புறம் இருந்திருக்காவே
அவரை தேடி கடைசியில படத்தை தான் கொண்டு வந்தாங்க.
படத்தான் அந்த படம் இருக்குதா?
படத்தை செத்து போயிட்டாரு.
சி கடவுளே, எப்படின்னு பாருங்க
ஜீவான்னா மன்னார்ல தெரியாத இல்லை. அப்படியான ஒரு பயங்கர போராளி மாவீரர்.
பாருங்க, ஒரு போராளி என் அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ஐயோ எனக்கு உண்மையா ஜீரணிக்க முடியாம இருக்கு. சரி, அம்மாவுக்கு ஒரு ஊண்டு வண்டி கொடுக்கறது யாராவது செஞ்சீங்கன்னா பெரிய உதவியா இருக்கு. அம்மாவுக்கு ஒரு உண்டு ஒன்று வண்டி கொடுப்போம். சரி, ஓகே அம்மா கவலைப்படாதீங்க, உண்டு ஒன்று வண்டி தரேன்னா.
என்னையும் கொஞ்சம் பாருங்க பாருங்க.
சரி சரி சரி, அம்மாவுக்கு ஒரு கதை எடுத்துக்கொண்டு சைட்ல இருங்கம்மா.
என்ன வேண்டாம் எனக்கு என்னத்தை
வாங்க கொழும்பு கொழும்பு கொழும்பு.
சரி, எழும்புங்கம்மா, போய் இருக்காங்க, எழும்பு எழும்பு.
இந்த யானு அவங்களோட பேருகள் பெரிய பெரிய யானு இந்த பரந்தன் அங்கே எல்லாம் திரிஞ்சாம கடைசியில ஆக்காண்டி ஒளி அவற்றை புதையில
ஓ ஜானு பிறந்தில்ல. சி சி
மகதேவி இன்னொரு ஊர்ல அந்த கடல் கடந்து விடத்தட்டி
சரி அம்மா, நீங்க
என்ன அவ தங்கச்சி இல்லாட்டி எந்த அதோ ஒரு மாப்பிட்டிய வாங்கி இதை செய்ய
தெரியுமில்ல, தங்கச்சி தான் வந்து மாப்பிள்ளை பண்ணி கொடுக்கணும்.
அவதான் அவர் என் மகன் ஒரு ஆள் இருக்காரா, நான் உண்மையை தான் சொல்றேன்.
உம்மா
அதான் என்ன பார்த்துங்க என்ன செய்யுது.
சரி சரி, கவலைப்படாதீங்க மேடம், ஊண்டு பண்ணி தானே. சரி அம்மா பாருங்க, 077. ஓகே, பார்த்துருப்பீங்க அந்த அம்மா வந்து எப்படி இருக்கிறாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க, எந்த சூழ்நிலையில வந்து உதவிக்கு வந்தாங்க, அவங்களோட கடந்த காலத்துல எப்படி எல்லாம் எங்களோட இனத்துக்காக போராடி இருக்கிறாங்கன்றதை பற்றி அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. அந்த அம்மா வந்து கேட்கறது ஒரு ஊண்டுகோல் இருக்கிறாங்க, ஒரு சின்ன அமௌண்ட் தான் பாரு, முடிஞ்சவங்க உதவிக்கு முன்வாங்கன்னு சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் இன்றைய வீடியோ போவோம். இன்றைய வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருப்பீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது ஒரு விதத்தில் எங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு சொல்லி வாங்க நாங்கள் இன்றைய இரண்டாவது வீடு, அதாவது இரண்டாவது இந்த தளவாய்க்கான இரண்டாவது வீடு, என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக 15வது வீடு. இந்த வீடை வந்து வசந்தன் அண்ணா, அதாவது ஜெர்மனிக்கு வசந்தன் அண்ணா தான் கட்டி கொடுக்குறாரு. எந்த நிலையில இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இங்கே இது பார்க்கும்போது தெரியுதுனே. ஓகே, அந்த இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்களோட வீடு இது, அந்த குடிசை வீடு. இவங்களுக்கும் வீடு தேவைப்படுது. இவங்க வந்து கர்ப்பிணியாக இருக்கிறீங்கம்மா. சரி, இருங்களா, பார்த்துட்டு வரோம். சரி, இப்போ இவங்க வந்து இந்த வீட்டுக்கார, இந்த வீடு கொடுக்குற பிள்ளைன்ற அக்கா தான் அவங்க. மீசமெல்லாம் வேலை செய்கிறாங்க. இந்த நிற்கிறா வீட்டுக்காரி. வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சோமு இல்லைன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
புள்ளைய போட்டில் வச்சு எடுத்து வந்தா இப்போ பரவாயில்லண்ணா.
உங்களுக்கு காய்ச்சலா?
ஓமண்ணா.
காய்ச்சல்னு சொன்ன நீங்கள் சொன்னீங்க.
ஓ
அவங்க காய்ச்சல் காய்ச்சல் சொல்லியிருந்தாங்க. அப்போ இன்னும் நான் பாரண்டோடய நிற்கிறாங்க. ஓகே, இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருக்கலாமே.
போயிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்தீங்களா? டேப்லெட் நடத்துதா எடுத்துட்டீங்கண்ணே. ஓகே, அப்படின்னு சொன்னால் இந்த இது அப்படி அப்படி இருக்குது. வீட்டை பாருங்க, மேசையில் அப்படி ஏழஞ்சு எங்கட ஆட்கள் வந்து டீம் வந்து நெருப்பு தான், நெருப்பு வேலை தான் செய்வாங்க. பாருங்க, எத்தனை நாள் தொடங்கி நீங்க தொடங்கி எத்தனை நாள்?
தொடங்கி எங்களுக்கு ஒரு 4-5 நாள் தான் போடாது.
5 நாள். 5 நாள் இந்த இடம் 5 நாள் அப்படி கம்ப்ளீட்டா முடிச்சாங்களா பார்த்தீங்களா?
5 நாள்
வேலைன்னா நெருப்பாக தான் வேலை செய்வாங்க. நம்ம டீம் அப்படிதான்
5 நாள் ரெண்டு கம்ப்ளீட் வேலை.
கம்ப்ளீட் வேலை முடியுது, இந்த இடம் முடியுது. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இவங்களை குறித்து ஏன் சொல்றேன்னு சொன்னா, இவங்க வந்து பகல் இரவுன்னு பார்க்க மாட்டாங்க. காலையில் 7 மணிக்கு 5 மணிக்கு வந்தாங்கன்னு சொன்னா இரவு 7 மணி வரைக்கும் வேலை சொன்னா போவாங்க. அப்படி டீம், நம்ம டீம் அப்படிதான்.
நேற்று போக 7:30 மணி.
நேற்று 7 மணி நீங்க 7 மணி கால் பண்ணீங்க என்ன போறோம்னு சொல்லி போகக்குள்ள காலையில் வரக்குள்ளையும் கால் பண்ணுவாங்க, போகலையும் கால் பண்ணுவாங்க.
7:30 மணி. ஓ ஓ போகலாம்.
உண்மையில சந்தோஷமா இருக்கு. எங்க டீம் வந்து அர்ப்பணிப்போட செயல்படுறாங்கன்னு சொன்னா ஏழை மக்களுக்கு நான் உதவி செய்யறதுனால அவங்கள்ட்ட தங்களோட பங்களிப்பை வந்து செய்யணும் அவங்க இப்படி செய்யறாங்க. அப்ப உங்களுக்கு பார்த்துட்டு வரமா பாருங்க, இந்த எப்படி வேலை நடக்கு பாத்தீங்களா? இந்த இருக்குது, இது ஒரு ரூம். வாங்க, இந்தியாலையும் ஒரு ரூம்.
இப்போ வந்து இது வந்து ஹோலை காட்டுங்க. மேலே படிய மேலே வச்சு பாருங்க. அது ஹோல். ஹோல் நல்ல பெரிய ஹோல் தான், பெரிய ஹோல் தான். மேலே அடியா சீட்லாம் போட்டு கோபிஸ்லாம் அடிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து எத்தனை ஜன்னல் இருக்குது? 1 2 3 4 ஜன்னல். மற்றது வந்து 2 3 நிலை, 3 நிலை வச்சுருக்கிறாங்க. 3 கதவும் 4 ஜன்னலும், அதாவது 3 கதவு நிலக்கதவு, மற்றது 4 ஜன்னல் கதவு போடணும். ஊடாக வேலை இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டோடு போடணும். மேலே மேலே காட்டுங்க, மோட்டோ உயர்த்தி காட்டுங்க. மோட்டோடு போடணும். மோட்டோடு போட்டுட்டு பெயிண்ட் மடிச்சு எடுத்தா இவங்களோட வேலையை முடியுமெண்டா வேலை முடியுது. அப்போ இப்போ எவ்வளவு மேசலார் செலவு போயிருக்கு?
நம்மட கணக்கு முறையோட 6 6 போய் 6 தாண்டி அப்போ 6 கிலோ போகாது.
ஆறு ஆறா ஆறா ஆறை தாண்டி போகுதா? 6 கிலோ என்ன?
6 கிலோ போகாது, 6க்கு மேலே தான்.
6க்கு மேலே தாண்டி போகுது.
ஓ ஓ இன்னும் செலவு இருக்குது.
இன்னும் போய் இன்னும் கொஞ்சம் செலவு இருக்கு. உங்களோட
ஜன்னல் போடணும், ஓடு போடணும்.
போடணும், உங்களோட சம்பளம் என்ன?
ஓ சம்பளம்.
ஓகே. அப்போ வந்து நம்ம கடைசியாக கணக்கறிக்கை சொல்லுவோம். இப்போ இந்த நேரத்தில் வந்து எங்கட வீட்டுக்கார அம்மா நிற்கிறாங்க. வீட்டுக்கார அவங்களோட பிள்ளைங்க அங்கே விளையாடுறாங்களா?
விளையாடுறா அண்ணா.
விளையாடுறாங்க. சரி, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இது உங்களுக்கு வசந்தம் என்ன கட்டி தராரு?
ஓமண்ணா, நீங்க சொல்லி கேளு.
ம், வசந்தம் நம்ம வடிவா வசந்தம் நன்றி சொல்லணுமே.
நன்றி சொல்லணும் அண்ணா.
ம் ம், நன்றி சொல்லணும். மற்றது வந்து வசந்தம் இருந்தார், உங்களோட கணவரை அன்னைக்கு நிற்க சொல்லியிருந்தார்.
ஓம், வருவார் அண்ணா, வருவார்.
வருவாரா? ம், சரி, அப்போ ஓகே. அப்போ வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் வேலை வேண்டிய முடியுது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்டா, நாளைக்கு பெயிண்ட் வாளி வண்டி வச்சுருக்கேனே, பெயிண்ட் வாளி அங்கே வச்சுருக்கீங்களா?
ஓமண்ணா. ஓம், உள்ளுக்க வச்சு நீங்க வாங்க.
ரைட். அப்போ பெயிண்ட் வாளி வண்டி கொடுத்துருக்குறேன். அப்போ அதை எடுத்து ஃபுல்லாக அடிக்க சொல்லுங்கள்.
ஓமண்ணா.
சரியா? உங்களோட அப்பாட்ட சொல்லி அடிக்க சொல்லுங்கள்.
ஓமண்ணா சொல்றேன்.
அடிக்க சொல்லுங்கள்.
ம்.
நாளைக்கு இன்றைக்கு அடிக்க வேணாம், நல்லா காயட்டு.
ஆ ஓமண்ணா.
நல்லா காஞ்ச பிறகு நாளைக்கு அடிக்க சொல்லுங்க.
ம்.
அடித்த பிறகு ஓடாய்மார் நாளை அன்னைக்கு தான் வருவாங்க.
ம்.
இந்த நாளை காயணுமே, உடனே போடல.
ஓமண்ணா.
நாளை அன்னைக்கு வந்து மேலே ஓட்டையும் போட்டுட்டு கதவு எல்லாம் போடுவாங்க.
ம். ஓமண்ணா.
சரியா? ஃபுல்லாக கத்துறாங்க, சுற்றிடுவாங்க.
சரி. ஓடியா.
ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை செய்யுங்க, பெயிண்ட் அடிங்க. மற்றது வந்து அப்பாட்ட பெயிண்ட் அடிங்க, உங்களோட கணவரை கூப்பிடுங்க.
ஓமண்ணா.
மற்றது வந்து நாளைக்கு பெயிண்ட் அடிக்க வேணாம், நாளை அன்றைக்கு பெயிண்ட் அடிங்க. நில கதவு போடுறதுக்கு நாளை அன்றைக்கு கூட மாதிரி வருவாங்க. சரியா?
சரி.
ஓகே. அப்போ நீங்கள் வசந்தன் என்ன சொல்ல போறீங்களா?
உண்மையா எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கேன். நான் எத்தனையோ உண்மையா வீடு இல்லாம இவ்வளோ கஷ்டப்பட்டு பக்கத்துல இருந்து கத்தி கொளறி அம்மா இருக்கலாம் நேர்த்திக்கிறேன். அம்மாலே எனக்கு வீடு வந்துடுறேன். அதே மாதிரி உங்களை காட்டி கொடுத்தா அவருக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி அண்ணா.
ம்.
கையெடுத்து கும்பிடாம.
இல்லை இல்லை இல்லை, அங்கம்மா அங்க கட்டி இல்லை இல்லை, என்னடா எல்லா நன்றியையும் சொல்லி விட்டுறாங்க. கடைசி நாளைக்கு தான் ஃபுல் நன்றி சொல்லணும். சரியா? ஓகே.
ஆனா இந்த இடத்துல தண்ணி பிடிக்கிறல, இது மேட்டு நிலம், மலை பிரதேசம். தண்ணி ஒரு நாள் வெள்ளம் பிடிக்கல, என்னம்மா வெள்ளம் ஒரு நாளும் பிடிக்கிறல, தண்ணியில படிஞ்சு ஓடிடும். அது ஒரு பெனிஃபிட் இருந்தாலும் கூட நாங்கள் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்கோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து நாங்கள் சைக்கிள் கொடுக்க போகிறோம். எப்போன்னு சொன்னால் 9ஆம் தேதி சைக்கிள் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் வந்து 9ஆம் தேதி ஒரு அண்ணா உதயன் அண்ணா சுவிட்சர்லாண்ட்லேருந்து ஒரு சைக்கிள் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இந்த ஊரில் உள்ள ஒரு மாணவிக்கு தான் கொடுக்க போகிறோம். புதுமனை புகுவிழாவில் வந்து இந்த ஊர் ஆடியஸ் தலைவர் கேட்டிருப்பாரு, 6 சைக்கிள் வேணும், 6 பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுறாங்க, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, நடந்து போய் கொண்டிருக்காங்கன்னா யாராவது முடிஞ்சாக்கள் சைக்கிள் தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ உதயணன் அதை பார்த்து போட்டு நான் முதலாவது சைக்கிளை நான் தாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு நான் ஒரு சைக்கிளை தருவேன், என்னால் முடிஞ்ச முயற்சி எடுத்து ட்ரை பண்ணி தாரேன், நீங்கள் முதலாவது இந்த சைக்கிளை கொடுங்க 9ஆம் தேதி சொல்லிக்கிறாரு. 9ஆம் தேதி கொடுப்போம். அப்போ வாங்க அதையும் பார்ப்போம். வந்து மாணவர்கள் வந்து வந்திருக்கிறாங்களாம், என்ன மீட் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. அந்த 6 பேரையும் இன்றைக்கு பார்ப்போம் என்ன. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எத்தனை தெரியுமா திறப்புல வைக்கிறது?
புதன்கிழமை.
புதன்கிழமை. புதன்கிழமை அரேஞ்ச் பண்ணுங்க. புதுமனை புகுவிழா சிறப்பாக நாங்கள் செய்வோம் என்ன. அப்போ தமிழர் கலாச்சார பண்பாட்டு முறைப்படிக்கு ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு விதமான செஞ்சிருக்கிறோம்.
ஓமண்ணா.
போன முதலாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு முதல்ல இந்த ஊரில் கொடுத்த முதலாவது வீட்டில் மிகவும் சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. அந்த சிறப்பை சொல்லி வேலையில் அப்படி ஒரு பண்பாட்டு ரீதியிலான ஒரு புதுமனை புகுவிழா பார்த்துருப்பீங்க. அதே போலயும் இங்கே செய்வாங்க. ஓகே, இங்கே செய்வாங்கன்னு சொல்லி வாங்க நாங்கள் அந்த மாணவர்கள் நிற்கிற இடத்த போயிட்டு அவங்கள பற்றி கேட்டு யாருக்கு சைக்கிள் கொடுப்போம்னு தீர்மானிப்போம்.
ஓமண்ணா.
ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீடியோவை இங்கே தொடர்றோம். இங்கே ஏன் தொடர்றோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பாடசாலை படிக்கிற மாணவ மாணவிகள் நிற்கிறாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் துவிச்சக்கர வண்டி சைக்கிள் வேணும் என்று சொல்லிக்கிறாங்க. இப்போ அன்றைய தினம் வீடு கையளிக்கும் போது, முதலாவது வீடு நான் கையளிக்கும் போது அந்த ஆடியோ தலைவர் சொல்லி வர 6 பேருக்கு சைக்கிள் வேணும்னு சொல்லி, அப்ப நான் சொல்லியிருந்தேன் சைக்கிள் வேணுமாக வந்து நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா 6 பேர்ல நிறைய பேருக்கு சைக்கிள் தேவைப்படுது. அப்ப இதுல வந்து ஒரு பிள்ளையை நாங்கள் தெரிவு செஞ்சு வருகின்ற 9ஆம் தேதி ஒரு சைக்கிள் கொடுப்போம். அது உதயநாட சைக்கிள் என்றை தெரிவித்துக் கொண்டு வாங்க யார் யாருக்கெல்லாம் சைக்கிள் தேவைன்னு சொல்லி இப்போ நான் ஒரு ஆளுக்கு சைக்கிள் கொடுக்க சொன்ன உடனே ஏன் ஒரு ஆளுக்கு எங்களுக்கு இல்லையாண்ணா எங்களுக்கு இல்லையான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவ எத்தனை பேர் கேட்கிறாங்க, முழு பேரும் இங்க வந்திருக்கிறாங்க. என்னண்ணா எங்களுக்கு சைக்கிள் தர மாட்டேங்களான்னு கேட்டு வந்திருக்காங்க. வாங்க யாராண்டு பாப்போம். அம்மா என்ன நினைக்கிறோட
டாய்லெட் வேணும் எங்களுக்கு. டாய்லெட் இல்லை.
டாய்லெட் வேணும், டாய்லெட் வேணும். வீடு இருக்க?
வீடு இல்லை, வீடும் இல்லை.
வீடு இல்லை. அப்போ வீடுல அங்கே வளக்குழி இருக்கிறீங்க, வளக்குழி இருக்கிறீங்க.
வீடு ஆ
வீடு
குடியில் இருக்கும், கொட்டியில் இருக்கும்.
குடி இருக்கிறேன். டாய்லெட் வேணும்.
டாய்லெட் வேணும். வீடு கட்டி தரேன். அவள் இந்த பிள்ளை இது செஞ்சு வீடியோ அழிக்க சொல்லி அதில் இல்லாட்டி முதல் வீடு அவளுக்கு தானே வரேன் சுசிக்கு.
ஆ ஆ ஆ அப்போ டொய்லெட் வேணும் இப்போ. கட்டாயம் டொய்லெட் தந்தே ஆகணும். அடி அடி விடுவேனே ஊருக்கு வரையில. உங்களோட பேர் என்ன?
தயானி.
தயானி. ஓகே.
கிருஷ்ண பிள்ளை தயானி.
சின்ன பிள்ளை தயானி.
கிருஷ்ண பிள்ளை.
ஆ?
கிருஷ்ண பிள்ளை.
கிருஷ்ண பிள்ளையா? Okay okay okay. எத்தனை பேர் நீங்கள் வீட்டில்?
நாங்கள் 3 பேர்.
சரி, அப்போ நாம சந்திப்போம். அப்போ அம்மா வந்துட்டாங்க, நான் வந்துட்டேன். ஓகே, அம்மா விட்டு நாங்கள் பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க, இங்க பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஓகே ரைட். இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னா அதுக்குள்ள எல்லாம் நிற்கிறாங்க மாணவிகள் அனைவரும், மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் வாங்க, வெளியில வாங்க. இருட்டா இருக்கேன் உள்ளுக்குள்ள, வெளியில வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்க, இப்படி நில்லுங்க. இப்போ எவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு சைக்கிள் வேணும், நாங்களும் இங்கேருந்து கன தூரம் போகிறோம் நாங்கள் பாடசாலைக்கு சொல்லியிருந்தாங்க. வாங்க நீங்கள் வாங்க. இவ்வளோதான் என்ன, இவ்வளோதான் என்னம்மா? ஓகே, நீங்கள் வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. வெளியில போயிட்டு வரீங்க என்ன நீங்கள்?
நான் பன்குடாவெளி ஸ்கூலில் இருக்கேன்.
பங்களாதேஷ் எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
3 கிலோமீட்டர் இருக்கு.
3 கிலோமீட்டர் என்ன? ஓகே, உங்களோட பேர் என்னம்மா?
கிஷாலினி.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
8.
8ஆம் ஆண்டா? எந்த ஸ்கூல்?
பன்குடாவெளி.
பங்கடாவளி என்ன? 3 கிலோமீட்டர் தானே? நீங்கள்?
என் பேர் மிதுசா, பன்குடாவெளி ஸ்கூல் தான்.
பங்கடாவளி ஸ்கூல் தானே? எல்லாரும் 3 கிலோமீட்டர் தான்.
சதுசிகா, பன்குடாவெளி ஸ்கூல்.
பங்கடா ஸ்கூல் தானே? நீங்கம்மா?
சந்துஜா, பன்குடாவெளி ஸ்கூல்.
பங்கடா ஸ்கூல் தானே? நீங்கள்?
அக்ஷயா, காயங்குடா ஸ்கூல்.
காயங்கடா ஸ்கூல். என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
9.
9ஆ? நீங்கள்?
நான் லட்சணா, காயங்குடா ஸ்கூல்.
காயங்கடா ஸ்கூல் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
10.
10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. நீங்கள் செலவாம்மா?
நான் லக்ஷிகா, காயங்குடா ஸ்கூல் படிக்கிறேன். 7.
7ஆ? 7 படிக்கிறீங்க. இப்படி வாங்கம்மா, நீங்கள் இப்படி வாங்க, இப்படி வாங்க. இப்போ எங்களுக்கு வந்திருக்குது வந்து ஒரு சைக்கிள் தான் வந்திருக்கு, சரியா? இப்போ இத்தனை பேருக்கு சைக்கிள் வேணும். இப்போ அண்ணாட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு என்ன எங்களுக்கு சைக்கிள் இல்லையா, எங்களுக்கு சைக்கிள் தான் நிறைய பேர் காய்ச்சிருந்தீங்க. இப்போ வந்து இத்தனை பேருக்கு சைக்கிள் வேணும் என்ன? ஸ்கூலுக்கு போகிறது சைக்கிள் வேணும். ஸ்கூல் போகிற சைக்கிள் ஓடி தரதுக்கு அண்ணா பார்த்துருக்க அண்ணாக்கள் உதவி செய்வாங்க. ஒழுங்காவே படிக்கணும் நீங்கள், சரியா? இப்போ தனித்தனியே ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு சைக்கிள் தரல, ரெண்டு ரெண்டு பேருக்கு சைக்கிள் தருவோம், சரியா? ரெண்டு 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 பேருக்கு ஒரு சைக்கிள். அப்போ கெரியர்ல எடுத்து போடலாம் தானே, போடலாம் தானே? அப்போ நீங்கள் காயங்குடா 3 பேருமா? ரெண்டு ரெண்டு பேர். இவங்க காயங்குடா என்ன? 3 பேர் காயங்குடா. இப்போ வேறு யாரும் இருக்காங்க காயங்குடா போகிறாங்க? இருக்காங்கண்ணே. அவங்க எந்த படிக்கிறாங்க?
7 தான்.
7 படிக்கிறாங்க. அப்போ நீங்கள் 7 படிக்கிறீங்க, உங்களுக்கு 7 என்ன ரிசல்ட்ஸ்?
4A2BC2S.
இல்லை, ஓஎல் ஓஎல் என்ன? ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல்.
ஓ.
அப்போ 4A
2BC2S.
4A 2B C2S. உண்மையில் கட்டிக்காரி தான். 4A எடுக்கிறேன்டா ரொம்ப கஷ்டப்படணும். 4A 2B C2S.
C2S.
2B 2B எடுத்துக்காங்க, 4A எடுத்து 2B எடுத்துக்காங்க. உண்மையில் அது பெரிய ஒரு விஷயம். கஷ்டம், ரொம்ப கஷ்டம் இப்படி படிக்கிறது. இந்த கிராமத்துலேருந்து, பின்தங்கி கிராமத்துலேருந்து நடந்து போய் பாஸ் பண்ணிக்கிறீங்க. அதுவும் எந்த ஸ்கூலம்மா நீங்கள்?
இது ஓஎல் படித்தது வந்து பன்குடாவெளி ஸ்கூல்.
பங்குடாவளி ஸ்கூல்.
இப்போ ஏ லெவல் வந்து காயங்குடா படி.
காயங்குடா. பங்குடாவளி 7 7 இல்லைண்ணே.
இல்லை.
அப்போ காயங்குடா 7 இருக்கக்கூடிய அங்கே போகிறீங்க.
ஓ.
இப்போ இங்கேருந்து காயங்குடாவுக்கு போகிறோன்னா எத்தனை கிலோமீட்டர்?
5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர். 5 கிலோ நடந்தா போகிறீங்க.
ஓ.
அப்போ உங்களுக்கு வந்து 5 கிலோமீட்டர் நடந்து போகிறீங்க, ஏழு படிக்கிற பிள்ளை என்ன? இப்போ நீங்கள் உங்களோட அம்மா அப்பா?
நான் வந்து அம்மம்மாவோட தான் இருக்கிறேன். அம்மா அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க. அம்மம்மாவோட தான் இருக்கேன்.
அம்மா உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
லக்ஸிகா.
வாசிக்க. இப்போ அம்மாவோட இருந்து கொண்டு அம்மா அப்பா பிரிஞ்சுட்டாங்க. அம்மாவோட இருந்து கொண்டு அவங்க ஏழு பாஸ் பண்ணி படிச்சிருக்கிறாங்க. முதலாவது சைக்கிள் உங்களுக்கு தான், சரியா? அப்போ 9ஆம் தேதி நீங்கள் இங்கே வந்து 10 மணிக்கு இங்கே வாங்க, சரியா? மற்றாக்களும் வாங்க, இது உங்களுக்கும் சைக்கிள் தேவைதானே? அப்போ ஒவ்வொரு கட்டம் கட்டமாக என்ன சொல்லிக்கிறாரு, ஒரு கட்ட கட்டமாக எல்லாருக்கும் சைக்கிள் கிடைக்கும். அது வந்து ரெண்டு ரெண்டு, இப்போ யார் யார்கிட்ட காட்டிக்க அன்றைக்கு ரெண்டு பேருக்கு ஒரு சைக்கிள். இப்போ காயங்கூட நீங்கள் போறீங்க, கெரியரில் ஏற்றி கொண்டு போகலாம், அதனால ஏற்றி கொண்டு போவீங்களா? ஓடுவீங்களா? அப்போ நீங்கள் கெரியர் ஏற்றி கொண்டு போங்க. வரும்போது அவங்க ஓடி விட்டு போகும்போது நீங்கள் ஓடி போங்க, சரியா? அவங்க கூட விட்ட சைக்கிள் டிக்கெட், சரியானே? கிளாஸ் போகணும் அப்படித்தான், சரியானே? அப்போ ஓகே, இத்தனை பேருக்கும் சைக்கிள் தேவைப்படுது. பாடசாலை மாணவர்கள் இதை விட நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க தான் வந்து எங்களுக்கு சைக்கிள் வேணும், நிச்சயமாக எங்களுக்கு சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப நாள் கூடி கேட்டு கொண்டு வந்தாங்க. நான் போகும்போது வரும்போது அவங்க அம்மா தாய் தந்தையர்லாம் வந்து வழி மறைச்சி எங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க, எங்களோட பிள்ளைகள் பாவம் படிக்கிறது நல்லா படிக்குதல், சைக்கிள் வாங்கி கொடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி நிறைய இதில் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு வந்து ஆட்களை அடையாளப்படுத்திக்கிறேன். இத்தனை பேர் இருக்கிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9, 9 பேர் இருக்கிறாங்க. 9 பேர் பொடியும் வரலையா? இன்னும் 2 பேர் இருக்காங்களா? அப்போ 9 10 10 11. அப்போ ஒரு ஆளு ஒரு ஆள் கொடுத்தானே. அப்போ 11 பேர் இருக்கிறாங்க. 11 பேர்னு சொல்லக்குள்ள 11 பேருன்னு சொல்லக்குள்ள நாங்கள் வந்து ஒரு 6 சைக்கிள் கொடுத்தோம்டா ரெண்டு ரெண்டா போகலாமே. அப்போ நாங்கள் இதை தர முடியும். உங்களோட வந்து யார் வாரமா?
ஏழு படிக்கிற 2 பேர் இருக்காங்க என்னோட.
2 பேர் வராங்க. அப்போ அதில் ஒரு ஆள் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, சரியா? அடுத்த ஆளுக்கு அடுத்த கட்டமாக கொடுப்போம், சரியா? மற்ற ஆட்களுக்கு ஒரு ஆளுக்கும் ஒரு கட்டம் கொடுப்போம், சரியாம்மா? அப்போ கவலைப்படாதீங்க. அக்கா கொடுத்து அக்காவுக்கு முதல்ல கொடுக்குறவங்க சம்மதமா? சம்மதமா? இந்த அக்கா கொடுக்க சம்மதமா உங்களுக்கு?
ஓம் ஓம் சர்வதம்.
சம்மதமா? எல்லாருக்கும் சம்மதமா?
ஓம்.
முதல் அக்கா கொடுப்போம். என்ன அக்கா கடிதான் படிக்காதானே, முதல்ல அக்கா கொடுத்து அக்கா டீச்சர் ஆக வைப்போமே, சரியா? உங்களுக்கும் இருக்கு, அடுத்தடுத்த மாசம் கிடைக்கும், சரியா? ஒரு மாசம் பொறுங்க, ஒரே ஒரு மாசம் பொறுங்க, சரியா? இப்ப அக்கா கொடுத்து அடுத்த கிழமை இல்லை அடுத்த மாசம் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும், சரியா? ஓகே, அப்ப நன்றி. அப்ப இந்த மாணவர்கள் மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் கொடுக்க விரும்புகின்ற யாராவது அண்ணாக்கள் முன் வந்தீங்கன்னு சொன்னா முன்வாங்க. உண்மையில ஒரு கிராமம் பாதிக்கப்பட்ட, போர்னால் பாதிக்கப்பட்ட கிராமம் ஒன்றும் குறிப்பிடலாம். நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன். 4-5 வீடியோக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகா அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அவங்களோட வறுமையை சொல்லியிருப்பாங்க. ஒரு வீடாக போய் பார்த்துருப்போம். இன்னும் வீடு பார்க்கறது இருக்கு, ஒரு நாள் போய் பார்ப்போம், இன்னொரு தடவை வரும்போது பார்ப்போம்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.